தேங்க்யூ தேங்க்யூ ஜீசஸ் தேங்க்யூ ஸோ மச் வந்திருக்கும் பத்திரிகை ஊடக இணையதள வலைத்தள நண்பர்கள் எல்லோருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள் என்னோடய மன்னா திரைப்படத்திலேருந்து நீங்கள் தான் என்னை அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்துகிட்டு போறீங்க உங்களுடைய எழுத்துகளும் உங்களுடைய விமர்சனங்களும் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு தைரியத்தை கொடுத்து நகர்த்திட்டு போகுது ரொம்ப நன்றி பத்திரிகை ஊடக எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நேரம் கம்மியாக இருக்குது என்னோட டீம் முதல்ல நான் மேலே வைத்திருந்த நினைக்கிறேன் ஸ்ரீஹரி தேஜோ என்னோட ஆர்ட் டைரக்டர் கார்த்திக் சினிமாட்டோகிராஃபர் சமியல் சஞ்சய் வாங்க எல்லாம் வாங்க யார் யாருன்னு ஆர்டிஸ்ட் மனு சின்ன குட்டி சின்ன வாங்க மனு எங்க எடிட்டர் தாஸ் ஷபீர் டிசைனர் இதற்காக அவ்வளோ வளர்த்துகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் நான் அவங்களாம் வரத்துக்குள்ளே என்னுடைய நன்றை முடிக்கிறேன் ஏன்னா எனக்கு வந்து நிறையா அறிமுக சொன்னாங்க என்னோட பறவை பட்சி சிங்கம் புலி அப்படின்னா அப்படி கிடையாது குழந்தைகள் வந்து ஒரு பெரிய உலகம் இந்த குழந்தைகளுக்கான ஒரு திரைப்படத்தை யாரும் கொடுக்கறதுக்கு முன் வர்றதே இல்லை ஏன்னா நீங்கள் ஹாலிவுட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜுராசிக் பார்க்லேருந்து அவெஞ்சர்ஸ்லேருந்து ஸ்பைடர் மேன்லேருந்து ஒரு பெரிய மார்க்கெட்டு ஒரு பெரிய ட்ரேடு வந்து சில்ட்ரன்ஸ் ஃபிலிம் மேலே தான் அவங்களோட பார்வை இருக்கும் எனக்கு வந்து அந்த ஒரு வில்லன் விஷ் எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும் ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் பண்ணோம் நேற்று கூட ஒரு நம்பர் ஒரு இடத்துல நான் பத்திரிகை கொடுக்குறப்ப கேட்டார் என்னங்க ஸ்டார் என்ன அப்படின்றப்ப நான் அதை சொன்ன சிங்கத்தை விட பெரிய ஸ்டார் இருக்க முடியாதுங்க ஏன்னா இந்தியாவில் நீங்கள் வந்து ஒரு பெரிய டாப் ஸ்டார் வச்சு படம் பண்ணிங்கன்னா அது பேன் இந்தியா ஃபிலிம்னு நீங்கள் ஆனால் சிங்கத்தை வந்து நார்த் போல் சவுத் போல் வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும் தே இன்னொரு லைன் எல்லாருக்கும் தெரியும் அதனால ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வச்சுன்னா நான் பண்ணிட்டு இருக்கேன் அதனால உங்களுக்கு அந்த வருத்தம் வேண்டாம்னு சொன்னேன் ஏன்னா இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கிட்ஸ் வேர்ல்ட நான் வந்து தியேட்டருக்கு கொண்டு வரணும்னு நான் ஆசைப்படுறேன் அவங்களுக்குன்னு நான் தொடர்ந்து படங்கள் எடுக்க என்னோட குங்கி ஆகட்டும் இப்போ குங்கி டூ வர வரப்போகுது ஸோ இந்த படம் மேம்போ ஆகட்டும் அந்த ஜுவனர் அவங்களுக்கான ஒரு ஒரு என்டர்டைனரை நான் கொடுத்துட்ருக்கேன்னு ஆசைப்பட்றேன் நானும் உலக சினிமாக்களை பார்த்து ரொம்ப ஸ்லாகித்து வந்தோன்னா என்னோட இன்ஸ்பிரேஷன் டேவிட் லின் அவருடைய லாரன்ஸ் ஆஃப் அரேபியாலேருந்து டாக்டர் ஷிவாகோலேருந்து என்னோட இன்னொரு இன்ஸ்பிரேஷன் மார்டின் ஸ்காசிஸி இப்படி சொல்லிட்டே போலாம் வில்லியம் வாய்லர்லேருந்து சிசிலி விடுமொழியிலேருந்து உலக சினிமாக்கள் எல்லாம் பார்க்குறோம் ரசிக்கிறோம் ஆனால் இங்கே சில விஷயங்கள் ஒன்று இன்னைக்கு இருக்கக்கூடிய சினிமா சூழ்நிலையில் ஒன்று வி மஸ்ட் கோ வித் பிக் ஸ்டார்ஸ் அதர்வைஸ் வித் பிக் கன்டென்ட் இப்போ ஒரு பிக் கண்டென்ட் என் கையில் இருந்துச்சு அதை யார் வந்து பண்ண முடியுன்றப்ப எனக்கு வந்து என்னை அறிமுகப்படுத்தி வைத்தது ஆகாஷ் நான் முதன் முதல கதை சொன்னது வந்து சாருக்கிட்ட நான் வந்து கதை சொன்னது ரஜினி சார் கிட்ட தான் அந்த கதையை சொன்னேன் நான் ஃபோன்லேயே கேட்டார் கேட்டு அதுலேயே நிறைய சஜஷன் சொன்னார் ரெண்டு பேரும் பேசணும் சொன்னோம் இது நடந்தது அடுத்தது நான் கதை சொன்னது சிஜே சினிமாஸ் ஞானவேல் சார் அவர்கிட்ட கதை சொன்னேன் அவரும் ஸ்கிரிப்ட் டாக்டர் மாதிரி அழகாக அதை வந்து அதை பண்ணி இது எந்த இடத்துக்கு வந்து இதுக்கான ஒரு ஒரு ஞானவால் சார் நீங்க இருந்தீங்கன்னா நீங்க நல்லா இருக்கும் மேடை இன்னும் கொஞ்சம் நிறைவடையும் ஸோ ரொம்ப ரொம்ப சென்சிபிளா இன்னைக்கு வந்து செலக்ட் பண்றதுல வந்து ஞானவேல் சார் அவரும் நிறைய நல்ல திரைப்படங்களை கொடுத்துருக்காரு அவரோட திரைப்படங்கள் பார்த்து நாங்கள் வந்திருக்கோம் ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல கூட்டணி இதை வந்து குளோபலாக ஒரு ஃபிலிமை நம்ம பண்ணணுன்ற முதல்ல அவங்களுக்குள்ள அந்த வில்லன் விஷயம் இருந்தது தான் எனக்கு ஒரு பெரிய உத்வேகம் ஏன்னா இது இட்ஸ் நாட் அ ஸ்மால் ஃபிலிம் இதை வந்து இன்டர்நேஷ்னல் ஃபிலிமாக ஆக்கணும் இது எல்லா லாங்குவேஜஸ்க்கும் கொண்டு போகணும் இதை வந்து ஒரு இதுக்கான ஒரு ஒரு ஸ்பெக்ட்ராவாக ஒய்டராக அந்த ஃபிலிமை கொண்டு போகணும் அதனால தான் ஒரு சின்ன நம்ம யூஸ்வலாக வந்து டைட்டில் லான்ச்சுன்றது சோஷியல் மீடியாவில் டைட்டிலில் வந்து ஃபர்ஸ்ட் லுக்குன்னு விட்டுட்டு விட்டுருவாங்க இல்லை நம்ம ஒவ்வொரு துவக்கமும் இது ஒரு பெரிய பதிவாக விதையா விழுணும்னு ஆசைப்பட்டோம் அதுக்கு வந்து ப்ரொடியூசர் கஜாமொய்தீன் சார் வந்து அவ்வளோ என்கரேஜ் பண்ணாரு சார் இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நீங்கள் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி சொல்லுங்க சார் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கலாம் ஆனால் அந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இஸ் அகெயின் கம் கம்பேக் உள்ளார் வந்திருக்காரு இன்னும் அநேக இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போறாரு ரோஜா கம்பன்ஸ் இஸ் கோயிங் டு ஃபிளரிஷ் ஒரு பெரிய ஒரு ஒரு ஆலமரமாக இது போகுது அந்த அதுக்கான முதல் மீண்டுமான ஒரு துவக்க புள்ளியாக மேம்போ இதை நாங்கள் விதைக்கிறோம் கோ ப்ரொடியூசர் அப்துல் கனி ஆகட்டும் அவரும் எங்கூட அவர் நான் அன்னைக்கு நிறைய வறுத்து எடுத்துட்டு நினைக்கிறேன் ஒரு நாடு இல்லை ரெண்டு நாடு இல்லை ஒரு குட்டி சேர்ந்த சிங்கத்துக்காக நாங்கள் அலைஞ்ச பயணங்கள் மயில்கள் விமான பயணங்கள் வந்து ஜாஸ்தி இருந்து தாய்லாந்துல தாய்லாந்துலேருந்து நாங்கள் பறந்துகிட்டே கிடந்தோம் ஆனால் ஒன்று கிடைச்சிச்சு எங்களுக்கான ஒரு மேம்போ கிடைச்சிச்சு அதே மாதிரி பெரிய சிங்கமும் நான் உங்களுக்கு உங்களுக்கு இங்க நான் டிக்ளேர் பண்ணல ஓபன் பண்ணல ஏன்னா அது ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு நான் வச்சிருக்கேன் இட்ஸ் கோயிங் டு பி ஸ்பெக்டாகுலர் அந்த பெரிய நன் அவுட் பீஸ்ட் உங்ககிட்ட காட்டுறப்ப நீங்களாம் என்ஜாய் பண்ணுவீங்க அதுக்கான ட்ரைனிங் வந்து ஹரி வேணா ஒரு தைரியமா அதாவது குட்டி சிங்கத்துல இருந்து நீங்க பழகலாம் ஒரு சிங்கம் வளர்ந்து அது கூட நம்ம விளையாடலாம் ஆனா வளர்ந்து நான் செலக்ட் பண்ண ஒரு சிங்கத்தோட ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு அது கிட்ட அதாவது முதல் நாள் தீனி கொடுக்கறதுக்கே அந்த ட்ரெயினர் விடலை ஏன்னா இவரோட ஸ்மெல்ல அதை அக்செப்ட் பண்ணும் ஏன்னா லயன்ஸ் ஆர் கால்ட் ப்ராய்டு அது ஒரு தனி கூட்டமாக தான் இருக்கும் அதைகிட்ட நம்ம யாரும் நெருங்கிட முடியாது லயன்ஸ் ஆர் வெரி ஜென்டில் இன்னொன்று வழக்கமாக சிங்கம்னாலே உடனே ஆக்ரோஷம் அடிச்சா ஆயிரம் அடி அப்படிலாம் கிடையாது இட்ஸ் வெரி லவ்வபுள் நம்ம அதை பற்றின ஒரு ரிசர்ச் எல்லாம் பண்ணப்போ வந்து அதுக்குள்ள வந்து நிறைய மெமரிஸ் அது வந்து சின்ன வயசுல பழகலாம் அது பதிய வைத்து வச்சுக்கோன்றதுக்கான ஹிஸ்டரி ஆரண்டி ஒர்க்லாம் எடுத்தோம் அப்படி ஒரு கதையை தான் இந்த இவரை வச்சு நம்ம உள்ளார பண்றோம் சோ இதெல்லாம் இந்த ஆடியோ பங்க்ஷன்னு நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க அதோட மேக்கிங்லாம் ஸோ ரியல் லயனோட ரியல் சிங்கக் கோகையில போய் இவர் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காரு வித் ப்யர்ஸ்மே சாப்பிடணும் ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள் அடுத்த படத்தில் எனக்கு சிக்க மாட்டாங்க ஏன்னா அவங்க பெருசாகிடுவாங்க இல்ல இல்லை சும்மா சோ ஃபஸ்ட் டே இவரோட ஃபஸ்ட் ஷாட்டை நீங்க அந்த கிளிஃப்ல குதிக்கிறத பாத்தீங்கல்ல அவர் வந்து ஃபர்ஸ்ட் டே பண்ண ஷாட் அதுதான் நான் ஒன்றுமே சொல்ல சார் நான் போய் குதிப்பா அப்படின்னோன்னு உடனே இது டக்குன்னு உடனே பண்ணாப்பிட இட் வாஸ் அரௌண்டு எயிட்டி டு நைன்டி ஃபீட் டக்குன்னு உடனே செய்யணும் இல்லை ரோப்ஸ் இருந்தாலும் ஒருத்தர் செய்யணும் இல்ல அந்த மாதிரி அவ்வளோ டெடிக்கேட்டடு ஒபீடியண்ட்டு ரொம்ப ஒரு ஒரு உடனே கிராஸ் பண்ணிக்கிற ஒரு ஆர்டிஸ்டு விஜய் அதே மாதிரி தேஜு நல்ல ஒரு கேரக்டரு படம் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும் ஒரு டவுன் சவுத்தில் இருக்கக்கூடிய ஒரு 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 ட்ரைபல் கேளாக அந்த படத்தில் பண்ணுறாங்க இவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க அதே மாதிரி சினிமோட்டோகிராஃபர் சஞ்சய் ஆள் ஆர்ட் டைரக்டர் எல்லாருமே அவங்களோட வேலைகளை நேர்த்தியாக செய்துட்டு இருக்காங்க எடிட்டர்லேருந்து எல்லாமே எப்போதுமே என்னுடைய என்றைக்குமே நான் ஆழமான நம்பிக்கை வைத்திருக்கிறேன் எனக்கு எப்போதுமே எப்போதுமே எனக்கு வந்து என்னோட என்னோட ஃபிலிம்ஸுக்கான ஒரு சோலா நிற்க வருது இமான் அவர்களுடைய இசை இந்த படமும் இட்ஸ் மியூசிக்கல் ஜேர்னி இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு பாடல்களுக்கு மேலே வர போது ஆப்டர் லாங் டைம் நீங்க வந்து சாங்ஸ் என்ஜாய் பண்ணுவீங்க பெரிய இருக்குது எல்லா எல்லாவற்றையும் விட எல்லாரையும் சொல்லிட்டுன்னு நினைக்கிறேன் என்னுடைய நடிகடுகள் எல்லாரும் இதில் இருக்கிறாங்க நிறைய எல்லாவற்றையும் விட யோகி பாபு சார் ஒன் ஆஃப் தி ஒன் ஆஃப் தி அதாவது குட் ஆக்டர் அவர் இந்த படத்தில் நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்குது இந்த படத்தின் மூலியமாக அவருக்கு ஒரு தேசிய விருது இருக்குது அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு பண்ணிட்டு வராரு இட்ஸ் ரியலி கிரேட் அவரால் வர முடியல ஒரு ஆடிய அசத்துவ ஜாப் இந்த படத்தில் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அவ்வளவு அழகா பண்ணிட்டு எல்லாரும் நிறைய பேர் ரியாஸ் இதுக்காக ஒருங்கிணைத்தார் எல்லாருமே நிறைய பேர் இதுக்கு பின்னாடி இருந்து உழைச்சிருக்காங்க நடிகர்கள் பாண்டியன் ஜெயம்து மேனேஜர்ஸ் எல்லாருமே தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஒரு நல்ல படம் எனக்கு மை மைனால கிடைச்ச அந்த வைப் இப்போ இந்த படத்துல கிடைக்குது ஏன்னா குட் சோல்ஸ் எல்லாருமே வெற்றியை நோக்கியே இதுக்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க இந்த படத்தோட ஆடியோ அதுக்கப்புறம் இந்த படத்தோட ரிலீஸ் ப்ரீ ரிலீஸ் இதெல்லாம் உங்களெல்லாம் நான் சந்திப்பேன் இட் இஸ் கோயிங் டு பி அ வெரி சோல்ஃபுல் ஃபிலிம் கிட்ஸ் அண்ட் ஃபேமிலி தேர் கோயிங் இட் இது ஒரு பெரிய ஹியூமர் அண்ட் ஆக்ஷன் த்ரில்லராக இருக்கும் எங்கள் படம் வரப்போ என்ஜாய் பண்ணுங்கள் மீண்டும் என்னோட ப்ரெஸ் நண்பர்கள் மீண்டும் எங்களோட உதவி தான் எனக்கு அதிகமாக தேவைப்படுது அடுத்த கட்டத்துக்கு இந்த மாதிரி படங்கள் கொண்டு போய் சேர்ப்பிங்க நண்பரி எனக்கு இருக்குது தேங்க் யூ ஃபார் மோட் ஆஃப் ஆஃப் மை ஹார்ட் தேங்க் யூ ஸோ ஸோ மச் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ மனுவை சொன்னோம் என்னன்னா என்ன இருந்தாலும் நீங்க பார்த்துருப்பீங்க ரெண்டு மூணு ஷார்ட் அதுல அந்த குட்டி சிங்கமே ரொம்ப வைல்டா பிஹேவ் பண்ணுவோம் ஏன்னா என்ன இருந்தாலும் அது சிங்கம் அது சிங்கம் சிறுத்தாலும் அதோட சீற்றம் குறையாதுன்ற மாதிரி அது சிங்கம் தான் அந்த சிங்கத்தோட இந்த குட்டி சிங்கமும் அழகா ரெண்டு நாள் மட்டும் ரொம்ப ஒரு மாதிரி இருந்தாப்ல அதுக்கப்புறம் அவரோட ஆம்பிஷனே மாறிடுச்சு பிக்கமே அந்த எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் சார் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாலும் முடிச்சு போறப்ப அது வாட்டி பிக்க ஆக்டர் முடிச்சுட்டு போனாப்ல பெரிய இடம் இருக்கு மனுவுக்கு நல்ல நல்ல உள்ளங்கள் മീന്മായി ഉം എല്ലാവർക്കും എന്നോടെ നന്ക് യു സോ മച്ച്